aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம விஜய் இருந்துட்டு மகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அண்ணி எப்படி இருக்கீங்க, கல்யாண வேலையில் எப்படி அண்ணி போயிட்டுருக்கு, நானும் வந்து ஏதாவது கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. விஜய் சொல்கிற நீன்னு தப்பாக எடுத்துக்காத, அம்மா சொல்கிற மாதிரி நீங்கள் கல்யாணத்துக்கு வராமல் இருக்கிறது தான் இங்கே எல்லாருக்குமே ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம மகா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோட்டீஸ்வரி இருந்துட்டு யார் மகா ஃபோனில் விஜய்தாம்மா கல்யாணத்துக்கு வந்து ஏதாவது உதவி செய்யட்டுமான்னு கேட்குறாரு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, நீங்கள் கல்யாணத்துக்கு வராமல் இருக்கிறதா எங்களுக்கு பெரிய ஒரு உதவியே, தயவு செஞ்சு வராதீங்க, ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனில் தான் நினச்சி பார்க்கவே ரொம்பவே கோபம் கோபமாக வருது அப்படின்ற மாதிரி நம்ம கோட்டீஸ்வரி இருந்துட்டு இருந்த மொத்த கோபத்தையும் விஜய் மேலே வந்து காட்டிடுறாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனாமிகா இருந்துட்டு வருண் கால் பண்ணி, நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க, பிரபா ஒன்று நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணெல்லாம் கிடையாது மிஸ்டர் அனாமிகா, உங்களுக்கு நான் ஏற்கனவே வார்ன் பண்ணிட்டேன், தேவையில்லாமல் பிரபாவை பற்றி பேசாதீங்கன்னு, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பிரபாவை பற்றி பேசிகிட்ருக்கீங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை வேறு மாதிரி டீல் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருண் இருந்துட்டு நேராக கோட்டீஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. நான் கேட்கறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, அனாமிகாவுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அவங்க எதுக்காக எங்கிட்ட பிரபாவை பற்றி ரொம்பவே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட கோட்டீஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.